திருச்சியில் பத்து கிலோ தங்கத்தை கொள்ளையடித்தவர்கள் வடமாநில கும்பல் என விசாரணையில் தகவல் வெளியாகியுள்ளது. மிளகாய் பொடி தூவி கொள்ளையடித்த போது வடமாநில கார் எண் இருந்ததாகவும் ஹிந்தியில் பேசியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நான்கு தனிப்படைகள் அமைத்து கொள்ளையர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பாஜக யாரையும் எதிரி கட்சியாக நினைக்கவில்லை என்றும் எதிர்க்கட்சியாகத்தான் நினைக்கிறோம் என்றும் அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தனிப்பட்ட விமர்சனங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டில் மருத்துவ கழிவு மேலாண்மை வசதியை முறையாக நடைமுறைப்படுத்த கோரிய வழக்கில் மருத்துவ கழிவு குறித்து போதிய சட்ட வழிகாட்டல் ஆவணங்களை தாக்கல் செய்ய மனுதாரருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரை திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் பாதுகாப்பற்ற முறையில் மருத்துவ கழிவுகள் சாலைகளில் கொட்டப்படுவதால் தொற்று நோய் பரவுவதாக மனு தாக்கல் செய்திருந்தார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் முதல் கட்ட கலந்தாய்விற்கு பிறகு இரண்டு அரசு கல்வியியல் கல்லூரிகளில் நாற்பத்தொன்பது காலி இடங்கள், பதிமூன்று அரசு உதவி பெறும் கல்வியியல் கல்லூரிகளில் ஐநூற்று முப்பது காலி இடங்கள் என மொத்தம் ஐநூற்று எழுபத்தொன்பது இடங்கள் உள்ளன. இணையதளத்தில் விண்ணப்பிக்க தவறிய மாணவர்கள் காலியாக உள்ள இடங்களில் சேர்ந்து பயில ஏதுவாக இணையதள விண்ணப்ப பதிவு வசதி இன்று முதல் வருகிற முப்பதாம் தேதி வரை தொடர்ந்து செயல்பட வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாய்ப்பினை பயன்படுத்தி மாணாக்கர்கள் W W W dot T N Gaza dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு மாநில உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் மாணவர்கள் சேர்க்கைக்கான கூடுதல் விவரங்களை W W W dot I W I A S E dot A C dot in என்ற இணையதள வாயிலாக தெரிந்து கொள்ளலாம் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தலைவர்கள் இணையவில்லை என்றால் தொண்டர்கள் இணைந்து கட்சியை காப்பாற்றுவார்கள் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்த நாளை ஒட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள அவரது சிலைக்கருகே வைக்கப்பட்டிருந்த புகைப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரிந்து கிடக்கும் அதிமுக சக்திகள் ஒன்றிணைய வேண்டும், தொண்டர்கள் மக்கள் மனநிலையை உணர்ந்து அதன்படி செயல்பட உறுதியேற்க வேண்டும் என்றார். செங்கோட்டையனுடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டுதான் இருப்பதாகவும் விரைவில் சந்திக்க வாய்ப்புள்ளதாகவும் ஓ பன்னீர்செல்வம் கூறினார். அதிமுக தொண்டர்கள் கருத்தையே தான் பிரதிபலித்ததாகவும் அது புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் அண்ணா பிறந்த நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற அண்ணாவின் மொழியையும் மறப்போம் மன்னிப்போம் என்ற பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளையும் நினைவூட்டுகிறேன். இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்திற்கு தொண்டர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இயக்கம் வலிமை பெறுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெறுவதற்கும் இயக்கம் ஒன்றுபட வேண்டும் என கூறினார்.
அறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் கழக பொருளாளர் எல் கே சுதீஷ், மண்டல பொறுப்பாளரும் கழக துணைச் செயலாளருமான எஸ் செந்தில்குமார், திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் டி வி கணேஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தை கைவிடக் கோரி விழுப்புரத்தில் அனைத்து டாஸ்மாக் தொழிற்சங்கத்தினர் காலி பாட்டில்களை மாலையாக கழுத்தில் அணிந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் டாஸ்மாக் கடைகளில் காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறுவதை அவசர திட்டமாக அமல்படுத்துவதால் கூடுதல் பணிச்சுமை, ஊழியர்களுக்கு இட நெருக்கடி ஏற்படும் என்பதால் அதை கைவிடுமாறு வலியுறுத்தப்பட்டது. உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி டாஸ்மாக் ஊழியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே வீட்டின் முன்பாக விளையாடிக் கொண்டிருந்த போது சிமெண்ட் தூண் விழுந்ததால் நான்கு வயது சிறுமி உயிரிழந்தார். சண்முக சுந்தரபுரம் கிராமத்தைச் சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் அன்னலட்சுமி தம்பதியின் மகள் அஜிதா ஸ்ரீ நேற்று மாலை கணவன் மனைவி இருவரும் கூலி வேலைக்கு சென்றிருந்த நிலையில் சிறுமி வீட்டிற்கு அருகே விளையாடிக் கொண்டிருந்ததாக தெரிகிறது. இரண்டு சிமெண்ட் தூண்களுக்கு இடையே ஆட்டு கொட்டகை அமைக்க கட்டப்பட்டிருந்த போர்வையை இழுத்து விளையாடிய போது எதிர்பாராத விதமாக அந்த தூண்கள் சிறுமி மேல் விழுந்துள்ளது. இதில் படுகாயமடைந்த அவர் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஆனால் இன்று காலை சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார்.